வணக்கம் நண்பர்களே, நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம் உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். கொஞ்சமாயா அடிச்சிங்க. வேட்டையனுக்கு வந்த Negative Reviews எல்லாம் வந்து அளவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து படத்தை ஓட விடாம என்னென்ன விதத்துல வந்து நெகட்டிவ் பரப்ப முடியுமோ அத்தனையும் பரப்புனீங்க. அது எல்லாத்தையும் வந்து வேட்டையன் வந்து நெகட்டிவ் ரிவ்யூ வந்து தலைவர் வந்து வேட்டையாடிட்டாருன்னு தான் சொல்லணும். அவ்வளோ சக்சஸ்ஃபுல்லாக வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து வேட்டையன் பதிவு பண்ணுச்சு. ஆனால் இந்த நெகட்டிவ் ரிவ்யூங்கிற டாபிக் வந்ததுனால நான் அழுத்தம் திருத்தமாக இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இனி வரும் காலங்கள் இப்படி தான் இருக்கும். இது வரைக்கும் வேட்டையன் சந்திச்ச நெகட்டிவ் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே வந்து படத்தில் வந்து கண்டென்ட் இல்லை. அந்த கண்டென்ட் வந்து திரைக்கதையும் சரி படமும் சரி சொதப்பலாக இருந்ததுனால வந்து அதை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை ஒரு ட்ரெண்டாகவே மாற்றிட்டாங்க. வேட்டையன் வரும்போதும் வேட்டையனே இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேட்டையனுக்கும் இதை வந்து எந்த குரூப் பண்ணாங்கன்னு உங்களுக்கே தெரியும். காக்கா குரூப் தான் தொடர்ந்து இதை வந்து பண்ணுது. இந்த விஷயத்தை வேட்டையனை வந்து ஒழிக்கணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விதமான Negative Reviews வந்து காக்காங்கள் வந்து எந்த அளவுக்கு காக்கா மெக்குமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா வேட்டையன் வந்து தரமான ஒரு கதையும் மக்களுக்கு தேவையான ஒரு மெசேஜும் அந்த படத்துல இருந்ததுனால அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு. 2024 வந்து பார்த்தீங்கன்னா அதிக வசூல் பண்ண படங்கள்ல நம்பர் 1 இடத்துல வந்து பதிவு பண்ணி இன்னைக்கு வரைக்கும் நம்பர் 1ல இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் தான். தலைவர் அந்த படத்துல வந்து ஹேண்டில் பண்ண கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மிக அழுத்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது எந்த விதமான ஓவர் பந்தாவும் இல்லாமல் அந்த கதைக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பக்காவாக வந்து அந்த கதைக்கு தேவையானதை மட்டும் rajinikanth அவர்கள் ஒரு மெசேஜ் ஓரியண்டல் படம் வந்து நடித்து ரொம்ப நாள் ஆகுது. அந்த வேட்டையனில் அப்படி நடித்ததுனால மட்டும்தான் மக்கள் வந்து அந்த வேட்டையனை ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் வந்து பார்த்து அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றினாங்க. நெகட்டிவ் ரிவ்யூஸுங்கிறது கண்டிப்பாக இனி வரும் அனைத்து படங்களுக்கும் இந்த யூடியூபர்ஸ் மூலியமாக Negative Reviews பரப்புறது, மீம்ஸ் பரப்புறது, படத்துக்கு முன்னாடி ரூமர் பரப்புறது, படத்துக்கு முன்ன படத்து முடிஞ்சிட்டு வெளில வரும்போது ஒரிஜினல் வியூவர்ஸ் ரிவ்யூ இல்லாமல் டூப்ளிகேட் ரிவ்யூஸ் போடுறது, இது எல்லாமே தொடர்ந்து நடந்துக்கிட்டு தாங்க இருக்கும். இதை தடுக்கவே முடியாது. நீங்கள் யார் வந்து என்ன பேசினாலும் சரி, என்ன சட்டம் போட்டாலும் சரி, இதை தடுத்து நிறுத்தவே முடியாது. ஆனால் படத்துல நல்ல ஒரு கதையும் நல்ல ஒரு கதாபாத்திரமும் பேசப்படுது அப்படின்னா அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக மாறும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். அதுக்கு முன்னுதாரணம் பார்த்தீங்கன்னா வேட்டையன் தான். வேட்டையனுடைய கதை கரு அழகா இருந்துச்சு, அதுல வந்த மெசேஜ் நல்லா இருந்ததுனால இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா மாறிச்சு. கதை தான் முக்கியம், ஹீரோ கதை இது ரெண்டும் தான் வந்து படத்தை நகுத்துது. எவ்வளோ பெரிய ஹீரோவா இருந்தாலும் சரி, கதை நல்லா இல்லைன்னா படம் ஓடவே ஓடாதுங்க. இது rajinikanthக்கே நடந்திருக்கு, ஓகேங்களா? அதனால வேட்டையின் வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் கதையும் திரைக்கதையும் தான்.
இந்த ரிவ்யூஸ் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். இதில் தான் நீங்கள் ஒரு நல்ல படத்தை கொடுத்து வெற்றியாளராக மாற முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்மளோட சேனலை இதுதான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாமல் உங்களால் பார்க்க முடியும். மற்ற ஒரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.